இஸ்ரேல் ஈரானின் அணு உலையை தாக்கினால் பல நூறு ரஷ்யர்கள் அங்கே இருக்கிறார்கள். செர்னோபில் மாதிரி ஒரு பேரழிவு ஏற்படும்னு ரஷ்யா மிரட்டுது, தெரியுமா? இஸ்ரேல் ஈரானின் புஷேர் அணுமின் நிலையம் மீது தாக்குதல் நடத்தினால் கடும் விளைவுகள் ஏற்படும்னு ரஷ்யா எச்சரிச்சிருக்கு. அந்த அணு உலை ரஷ்யாவால கட்டப்பட்டுச்சு. அதுல நூற்றுக்கணக்கான ரஷ்ய விஞ்ஞானிகள் வேலை பார்க்கறாங்க. அவங்க அணு உலையை விட்டு வெளியேற மாட்டாங்கன்னு ரஷ்யா அழுத்தமா சொல்லியிருக்கு. இதை தாக்கினால் செர்னோபில் மாதிரி உலகத்துக்கே பேராபத்துன்னு ரஷ்யாவின் அணுசக்தி நிறுவனத் தலைவர் வியாழக்கிழமை எச்சரிச்சிருக்கிறார். ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா, அணுசக்தி நிலையத்துல ராணுவ ரீதியா தலையிட்டா அது ரொம்ப ஆபத்தான நடவடிக்கை. இதோட விளைவுகள் கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஈரான் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறது சர்வதேச சட்டத்துக்கு எதிரானது. இதனால அணுக்கசிவு ஏற்பட்டு உலகம் முழுக்க அணு ஆயுத பேரழிவு ஏற்படும்னு ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் சொல்லியிருக்கு. வளைகுடா நாடுகள் இதனால் கடுமையா பாதிக்கப்படும்னு எச்சரிச்சிருக்கு. இஸ்ரேல் தலைவர்கள் உடனே இந்த தாக்குதலை நிறுத்தணும்னு ஐநாவின் சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு கேட்டிருக்கு. இந்த விவகாரம் ரொம்ப தீவிரமானது. அணுக்கசிவு ஏற்பட்டால் அதை தடுக்கவே முடியாதுன்னு ரஷ்யா சொல்லுது. உலகம் முழுக்க இது பரவினால் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. உங்க கருத்து என்ன? இந்த மோதல்ல யார் பக்கம் நியாயம்னு நினைக்கிறீங்க?